ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். சமஸ்கிருதத்தில் இருக்கும் நான்கு வேதங்களையும் கற்க வேண்டுமென்றால் அவற்றை முறையாக புரிந்து கொண்டு ஒரு குருவிடம் கற்க வேண்டும் என்றும் அதற்கு பிரம்மோபதேசம் என்று சொல்லப்படும் உபநயனம் பெற்றவர்கள் மட்டும்தான் கற்க முடியும் என்ற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருப்பது ஏன்? சமஸ்கிருதத்தில் வேதங்களை படிக்க இயலாதவர்கள் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுகின்ற தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் போன்ற புனித நூல்களை கற்று அவற்றை கோவில்களிலும் வீட்டிலும் ஓதினால் சதுர்வேதங்களையும் கற்றுக்கொள்வதனால் கிடைக்கும் புண்ணிய பலன்கள் கிடைக்குமா?
ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய், அதுதான் சிவபெருமானை பற்றிய வர்ணனை. இப்போ வடமொழியை மண்ணு புகழ் மகேந்திரகிரியில் ஈசன் அருளிய பனுவல் என்று சொல்லக்கூடிய முறையில் வடமொழி இருக்கு இல்லையா, அதை பாணினிக்கு கொடுத்தார். யார்? சிவபெருமான். தமிழ் மொழியை அகஸ்தியருக்கு கொடுத்தார். அதனால் ஆரியம் தமிழ் ரெண்டுமே கடவுளால் உபதேசிக்கப்பட்ட மொழிகள் தான். அல்ல மனோன்மணியம் சுந்தரனார் சொல்கிறார், ஆரியம்போர் உலக வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையாவும் சீரிழமை திரம்பியந்து செயல்மறந்து வாழ்த்துதுமேங்கிறார். சான்ஸ்கிரிட்டு இன்றைக்கி பேச்சு வழக்கில் இல்லை, அழிஞ்சு போச்சு. அதனால் ஆரியம்போர் உலக வழக்குனா ஜனங்க கலோக்கியலாக பேசுகிறது, அழிந்து ஒளிந்து சிதையாத, அந்த மாதிரி அழிந்து போகாத தமிழே உன்னுடைய சீரிழமை திறம், நீ எங்கே இருக்க, இன்னும் கொஞ்சம் உயிரோடு இருக்க, பேசும் மொழியாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி. உலகத்தில் ஹீப்ரு, லாட்டின் இந்த மாதிரி எத்தனையோ மொழிகள் தொன்மையான மொழிகள். ஆனால் அதெல்லாம் இன்றைக்கி இல்லை. லாட்டின், ஹீப்ரு இதெல்லாம் எதுவுமே இன்றைக்கி பேச்சு வழக்கில் கிடையாது. அதிலிருந்து வந்த மற்ற மொழிகள் இருக்குது இல்லையா, இங்கிலீஷு, இதெல்லாம் இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மொழிகளெல்லாம் ஆட்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ பிரிட்டிஷர்ஸ், போர்ச்சுகீஸ், ஃப்ரெஞ்ச், டச் இவங்கெல்லாம் உலகத்தில் ஏதோ ஒரு சில நாடுகளை ஆண்டாங்க. அதனால் அவங்களுடைய மொழி இருக்கு இல்லையா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாங்குவேஜுங்கிற முறையில் அது அப்படியே வந்துடுச்சு.
பௌர்ணமிக்கு பிறகு வரும் நான்காம் நாள் சங்கடஹர சதுர்த்தி என்று எல்லா விநாயகப் பெருமாள் சன்னதிகளிலும் பூஜைகள் செய்யப்படுவதன் காரணம் என்ன? இந்த நாளில் விநாயகப் பெருமானை தரிசித்துவிட்டு தேய்பிறை சந்திரனை வழிபட வேண்டும் என்று ஏன் வலியுறுத்தப்படுகிறது?
இந்த வளர்ப்பிறை, தேய்பிறை, அஷ்டமி, நவமி இதெல்லாம் ஜனங்களுடைய அஸ்ட்ராலஜிக்கல் மூட நம்பிக்கைகளால் வந்த விஷயங்கள். ராமநவமி வருது, அது வளர்ப்பிறை. கோகுலாஷ்டமி வருது, தேய்பிறை அஷ்டமி. அப்போ வளர்ப்பிறை நல்லதா தேய்பிறை கெட்டதா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ இருக்கிறது பதினஞ்சு நாள். இந்த பதினஞ்சு நாள் சந்திரன் ஆகாசத்தில் வளர்றானா தேய்றானாங்கிறத வச்சுக்கிட்டு இவங்க கொண்டு வராங்க. அதனால் இதெல்லாம் அஸ்ட்ராலஜிக்கலாக யாரும் சொன்னது தான், இதெல்லாம் கரெக்டே கிடையாது. எப்படி இருந்தாலும் இப்போ நீங்களே இருக்கிறீங்க, ஜாதகம் பார்த்து ஜோசியம் பார்த்து ஒரு இதெல்லாம் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க. அதில் நூற்றுக்கு எழுபது கல்யாணம் விளங்காமல் போதா? அப்போ நீங்கள் பார்த்த ஜாதகம் ஜோசியெல்லாம் பொய் தானே இல்லையா? இல்லைன்னா அவ்வளோலாம் பார்த்து பார்த்து தானே நீங்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க, ஏன் கல்யாணங்க விளங்காமல் போகுது? அதனால் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஏதோ ஒன்று இருக்குது. அதை நீங்கள் உங்களுடைய கர்மான்னு வச்சுக்கோங்க. அந்த கர்மாவை இயக்குகிறது ஒன்பது கிரகங்கள். அந்த ஒன்பது கிரகங்களுடைய போக்கில் நம்முடைய வாழ்க்கை நகருது. அதனால் இந்த அஸ்ட்ராலஜி சொல்கிறவனே வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது. ஒரு காலத்தில் இருந்தாங்க நல்ல ஜோசியம் தெரிஞ்ச கில்லாடிங்கெல்லாம் இருந்தாங்க. இங்கே அபிராமபுரத்தில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அஞ்சு ரூபா தான் வாங்குவார். ஆனால் இப்போ இல்லை, அவர் உயிரோடு இல்லை. அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருந்தாங்க. அவங்க தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்க. நிறைய பேர் காசு வாங்காமல் ஜோசியம் சொல்லுங்கிற ரூலெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஜாதகம் ஒவ்வொரு கிரகம் இருக்கு இல்லையா, அதனுடைய போக்கில் எல்லாருடைய வாழ்க்கை, ராமராகட்டும் கிருஷ்ணராகட்டும் இயேசுவாகட்டும் எல்லாருக்குமே ஜாதகம் இருக்குது. ஜாதகம் எதுக்கு? ஆத்மாக்கு இல்லை, உடம்புக்கு இருக்குது. உடம்பு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து வர்ற போது பிளானட்ஸ், அதுதான் உங்கள் ஜாதகன்றது உலகத்தில் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் அதனுடைய போக்கில் எல்லாத்தையும் பார்த்துன்னு போக வேண்டியது தான். But when the next planets come, அது தூக்கி விட்டுருப்போம். நீலங்கரையில் நெருப்பெல்லாம் வச்சு ஒரு வழி ஆனும்போது எல்லோரும் அவ்வளோதான் நினச்சிருப்பாங்க. அதை விட தான் இதெல்லாம் பண்ணணும், நம்ம இவ்வளோ பெருசாக இங்கே வந்து தானே பண்ணணும் நம்ம. இது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஃபேஸ் இருக்கும்.
சைவ சித்தாந்தத்தில் சிவனை பற்றி சொல்லுகிற போது யார் உற்றார் யார் அயலார் ஏதவன் பேர் ஏதவன் ஊர் என்று பாடுகிறார்கள். பரமசிவனுக்கு ஊரும் உற்றாரும் சொந்த பந்தமும் இல்லாத போது டோட்டல் டிட்டாச்மெண்டில் சொந்த பந்தங்கள் முற்றிலும் அற்ற நிலையில் இறைவனாக அருள் பாலிக்கிற தாங்கள் தனியாக நின்றேன் தானாக வந்தாய் என்ற பாடலில் வருகிற மாதிரி தங்கள் அடியவர்களை ஒரு தாயாக தந்தையாக குழந்தையாக தோழனாக தொண்டனாக பல உறவு முறைகளில் வந்து காத்தருள்வது எவ்வாறு என்று தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்.
இப்போ பாலன் நாயர் படித்தார், என்ன வந்தது? இவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப உபகாரி, எல்லா குடும்பங்களும் நல்ல செய்வார், இவரால் முன்னுக்கு வந்தவங்க ரொம்ப பேர் இல்லையா? இதுதான் கடவுளுடைய குணம். ஒரு மழைன்றது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பெய்யும், காற்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் யூஸ் ஆகும், நதி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடும். ஒரு மகானுங்கிறவன் அப்படி தான், அட்டாச் ஆக மாட்டான். அதாவது உங்கள் நான் வந்து I will you know express my interest or commitment or love to all the people and I won't get attach. அது ஒன்று தான் நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டு இருக்குது உலகத்தில், ஒன்று அட்டாச்மெண்ட்டு, இன்னொன்று லவ். sivashankarbaba அது வந்து லவ், அட்டாச்மெண்ட் கிடையாது. அட்டாச்மெண்ட்டாக என்ன? நீங்கள் உங்கள் பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்கெல்லாம் வச்சுன்னுக்கிறீங்க இல்லையா, இவங்க இல்லைன்னாக்கா எங்களுக்கு வாழ்க்கையே இல்லைன்ற மாதிரி ஒரு, அதுதான் அட்டாச்மெண்ட்டுன்றது. இவர் அட்டாச்டுன்னு அர்த்தம். நான் ஆஸ்திரேலியா போயிட்டு ஒரு வாரம் இருந்துட்டு வந்தேன். அப்போ அங்கே ஒரு பெரிய ப்ரொஃபஸர் இருந்தார், சத்தியமூர்த்தின்னு. அவர் எனக்கு லெட்டர் எழுதினார். அதில் சொன்னார், சத்தியமூர்த்தி ஆகிய அவர் அமெரிக்காவிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு திரும்ப வந்தார். வரப்போது அமெரிக்காவில் ஏர்போர்ட்டில் ஒரு பத்து பேர் அவர் சொந்தக்காரங்கெல்லாம் அவருக்கு சென்ட் ஆஃப் கொடுக்கறதுக்கு வந்தாங்க. நான் ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு டைம் போயிட்டு வர்றபோது எனக்கு யாருமே தெரியாது, வெங்கடேஷ் அவங்கள தான் தெரியும். ஆனால் ஏர்போர்ட்டுக்கு நூறு பேர் வந்தாங்க பெர்த்தில். நான் ஒரு வாரம் தான் இருந்தேன் பெர்த்தில். அப்போ அவர் எழுதுகிறார், இந்த மாதிரி நான் அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்தபோது சொந்தக்காரங்க பத்து பேர் வந்தாங்க, அது அட்டாச்மெண்ட்டு. எந்த சம்மந்தமும் இல்லாமல் நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்துட்டு போகிறதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே நூறு பேர் ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்க, இதுக்கு பேர் love. I now know the difference between love and attachment. அன்புக்கும் அட்டாச்மெண்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. It is because I am writing my story, my life is still a mystery. I am writing my story, my life is still a mystery. You are writing his story. Big ஹெச்னா கடவுள்னு அர்த்தம். You are writing his story, your life is becoming ஹிஸ்டரின்னு எழுதினார். இதுதான் மகான்களுக்கும் மகன்களுக்கும் உள்ள வித்தியாசம். தனக்கென வாழா பிறர்க்குரியாளர், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்காது, மற்றவங்களுக்காக தான் வாழ்வாங்க. உண்டாலம்மை உலகம், இந்த உலகம் இப்படி தான் இயங்குது. இந்திரர் அமிழ்தம் உண்டலினின் புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் உலகுடன் பெரினும் கொள்ளல அறிவில்லை. பழிப்பாவத்தோடு வருதுன்னா இந்த உலகத்தையே கொடுத்தா கூட வேணாம் போயான்வாங்களாம். புகழ்னா பரவாயில்லையே, உயிரை வேணா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்டவருடைய வரலாறு தான் இந்த உலகத்தினுடைய வரலாறு. அப்போ paramacharyar ஆகட்டும், எந்த சாமியார் ஆகட்டும், ஒழுக்கமான நியாயமான சாமியாருங்க, அவங்களுக்கு என்ன ஆகணும்? ஒன்றும் இல்லை. அவங்க கடவுளால் இந்த வேலைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்குள்ள ஜாதகம் அவங்களுக்கு இருக்கும், அதுக்குள்ள பவர்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கும், அதை வச்சு மக்களுக்கு நல்ல செய்வாங்க.
இந்த ஜனங்க மதிக்கிறாங்களா, மாலை போடுறாங்களா, மிதிக்கிறாங்களா, இதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை இல்லை. என் கடன் பணி செய்து கிடப்பதே நான் என் வேலை என் வேலையை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். அந்த பாவனை வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு நியாயமான மகானாக நான் இருந்தியானா இப்படி தான் இருப்பேன், எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் கோபம் வராது, வெறுப்பு இருக்காது, வேண்டியவங்க வேண்டாதவங்கங்கிற இது இருக்காது, பாரபட்சம் இருக்காது. இதுதான் vallalar சொல்கிறது. எத்துணையும் பேதம் வராது அப்படின்னா நோ டிஸ்கிரிமினேஷன், நோ பார்ஷியாலிட்டி. எத்துணையும் பேதம் வராது, எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி. நீ சாப்பிட்டியா, உனக்கு தண்ணி கொடுத்தாங்களா, கை கழுவ தண்ணி கொடுத்தாங்களா, இதெல்லாம் தான் மற்றவங்க மே கம்ஃபர்ட் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எத்துணையும் பேதம் வராது, எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்த உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர். எல்லாரையும் ஒரு மாதிரி நடத்துகிறவங்க யார்? அவர் உளம்தான், அவங்களுடைய உள்ளத்தில்தான் சித்த சத்து உருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெளிந்தேன். சித்த சத்து உருவாகி இருக்கிற இறைவன் அந்த மாதிரி இருக்க உங்களுடைய உள்ளத்தில் நற்ற வத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் yogi ஹிருத் பத்ம வாசினே. இதுதான் அந்த மாதிரி இடங்கள்ல கடவுள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அப்படி யாராவது இருந்தால் அவங்களுக்கு நான் போய் ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறேன்னு vallalar சொல்கிறார். அத்தகு வித்தகர்தம் சேவடிக்கு சேவை செய்ய சிந்தை மிக விழைந்ததாலோ அப்படின்னார். அப்படி யாராவது இருந்தால் சொல்லு, நான் போய் அவங்களுக்கு தொண்டு செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. இந்த உலகத்தில் நல்ல சாமியாரே நீ கிடையாது, நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் ஃப்ராடு. அது ஒரு முழு நேர தொழிலாக வச்சுன்னுக்கிறான், வேஷம் கட்டின்னுக்கிறான், இவனுக்கு அரசியல் அது இது எல்லாமே தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சாமியாருங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தில் ஒரு ஆள் நிஜமாகவே நேர்மையாக இருப்பான், ஆனஸ்டாக இருப்பான், எந்த ஒரு பந்த பாசமும் இல்லாமல் இருப்பான், துட்டு மேலெல்லாம் ஆசையே இருக்காதுன்னா நம்புற மாதிரி இருக்கா நீ ஏன் சொல்லு. ஏன்னா எல்லாருமே அப்படி ஆகி போயிட்ட காலி காலத்தில் எல்லோரும் மொட்டை போட்ட இடத்துல நீ கிராப் வச்சுன்னு போனால் you are odd number. எல்லோரும் கிராப் வச்சுன்னுக்கிற இடத்துல நீ மொட்டையோடு பண்ணேன்னா நீ நக்கல் அடிப்பாங்க, மொட்டை தட்டை மோர்வாத்த பொம்மைன்னுவாங்க. So it's a question of do in Rome as Roman do. எல்லோரும் ஃப்ராடாகிற ஒரு சைட்டில் ஒரு sivashankarbaba நல்லவனா இருந்து என்ன பிரயோஜனம்? ஏன்னா இவங்களுக்கு சாமியார்னாவே ஒரு தேர்ட் ரேட்டட் ஒப்பீனியன். சினிமாக்காரங்களை நம்புகிறான், யூடியூபர்ஸை நம்புகிறான். ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன பசங்கெல்லாம் பொழுது போகாது யூடியூப் இருக்கிறான். அதெல்லாம் பத்து லட்சம் பேர் பாஞ்சு லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம இவ்வளோ நல்லா சொல்கிற விஷயங்களை நாலாயிரம் பேர் ஃபாலோ பண்ணவே பெரிய விஷயம். அதனால் இன்றைக்கி டேக்கர்ஸ் are not there. இங்கிலீஷில் வேஸ்ட் is repose in the desert ஏர்னு தாமஸ் கிரேவோட ஒரு கவிதை, ஃபுல் மெனிய ஜெம்னு பேர் அந்த கவிதைக்கு. முத்தும் பாலும் கொட்டி கிடக்குது, ஆனால் அதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. வேஸ்ட் is ரிப்போஸ்ன்றான், வேஸ்ட் ஆகிறது தான் இந்த உலகத்தோட தலைவிதி போல் இருக்குது அப்படின்னு.
நம்ம ஊர்லேயும் ஒரு கவிதை இருக்குது, கோரிக்கையற்று கிடக்குதன்னே வேரில் பழுத்த பலா அப்படின்னு. பலாப்பழம் அப்படியே கையில் தொங்குது, ஆனால் அதை சாப்பிடணுங்கிற எண்ணம் கூட இல்லாத ஜனங்க இருக்காங்க. அந்த மாதிரி கோரிக்கையற்று கிடக்குதன்னே வேரில் பழுத்த பலா அப்படின்னு. ஸோ உலகத்தில் இன்றைக்கி இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் நல்லவங்க இருக்காங்க. ஜனங்க அவங்கள மதிக்க மாட்டானுங்க. இவங்க இந்த வேடிக்கை, வினோதம், ஒரு publicity, negative publicity or positive publicity, அதிலெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப கிக்கு இருக்கும். அதனால் இவங்களெல்லாம் திருத்த முடியாது. நாம் ரோடுக்கெல்லாம் போக மாட்டோம். நமக்கு என்ன, நமக்கு எதுவுமே தேவையில்லை, வசதியாக தான் உட்காந்துக்கிறோம், ஜாலியாக இருக்கும். அவங்களுக்கு தலையெழுத்துன்னு தான் வருவாங்க. இப்போ வராங்கல்ல, புதுசாக யாரோ வராங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. உங்களையே மேலே அனுப்புறதுன்னா பர்மிஷன் நீங்களே யோசனை பண்ணுவீங்க. புதுசாக வர்றவங்களெல்லாம் போய் கும்பிடுங்கன்னு ஏன் சொல்கிறோம்? We want to make them comfortable. புதுசாக வந்திருக்காங்க, போய் கும்பிட்டுட்டு போட்டோன்ற மாதிரி அவங்களுக்கு முறவாசல் பண்ணாத குறையா சேர் போட்டு குறைச்சி பிரசாதம் கொடுத்து சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறோம். இதுவே எத்தனை பேருக்கு புரியுது வர்றவனுக்கு? எந்த சாமியார் இந்த இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணுவோம், புதுசாக வர்றவங்களுக்கு எங்கேயாவது பண்ணுவாங்களா, எந்த மடத்துலையாவது பண்ணுவாங்களா? நம்ம தான் இதெல்லாம் பண்ணுறோம். அது கூட புரியலன்னா இந்த ஜனங்களுக்கு சர்வீஸ் பண்ணி என்ன கிழிக்க போகிறோம்? அதனால் நம்பினா நாராயணன். கொஞ்சம் பேர் நம்புகிறாங்க, அவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். எனக்கு எதுவுமே தேவையில்லை, ஜனங்க வந்தால் எனக்கு என்ன, வராகிட்டி எனக்கு என்ன, நீ என்னை மதிச்சா எனக்கு என்ன, மதிக்க தன்னெஞ்செறிவது பொய்யா இருக்க, எனக்கு என்னுடைய உயரங்கள் தெரியும். ஆனால் நீ என்னை மதிக்கிறதுனால நான் பெரிய ஆள் ஆக மாட்டேன்னு, என்னை மிதிக்கிறதுனால நான் சின்ன ஆளாக ஆகிட மாட்டேன். எனக்கு என்னை பற்றி தெரியும். நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுநிலைமை அழகே அழகு, குஞ்சி அழகும் கொழுந்தானை கோட்டழகும் அழகல்ல. குடுமி வச்சுக்கிறது, கிராப் வச்சுக்கிறது, அதெல்லாம் அழகில்லை. நெஞ்சத்து நல்லம் யாம் அப்படின்னா மனசு சொல்லணும், நீ நல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். நம்ம மனசு சொல்லணும் நீ நல்ல வேண்டான்னு, அந்த அதுதான் அழகுன்றார். ஆனால் நமக்கு நம்ம பற்றி தெரியும், மற்றவங்கள பற்றி நமக்கு என்ன, நீ மதிச்சா மதிக்கலைன்னா எனக்கு ஒன்று, கடவுள் எனக்கு கொடுத்த வேலை, இந்த வசதிகள்லாம் கடவுள் கொடுத்தது, அதனால் என்ன நினச்சா அதெல்லாம் நடக்கும். So we are doing our work to the best of our ability. Ram Suratkumar Swami சொன்னார்னு சொல்கிறேன்ல, Sivasankara has gone to greater level than Aurobindo and சைத்தன்யானார். அரவிந்தரை விட சைத்தன்யரை விட பெரிய நிலைக்கு sivashankarbaba போயிட்டார். Is God's prime minister அப்படின்னா கடவுளின் பிரதம மந்திரி. Whoever is is guiding this beggar is guiding Sivasankara. என்னை வழி நடத்துகிற அண்ணாமலையார் தான் சிவசங்கரையும் வழி நடத்துகிறாரு. Sivasankara my father is highly pleased with ஹிம்னார். எங்கள் அப்பா அண்ணாமலையார் இவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னார். அப்போ இதெல்லாம் ஒரு மகான் ஏன் சொல்லணும்?
அவங்களெல்லாம் சைத்தன்யரை விட அரவிந்தரை விட பெரிய ஆள்னு சொல்லணும், கடவுளின் பிரதம மந்திரின்னு சொல்லணும், அவரை வழி நடத்துகிற அண்ணாமலையார் என்னையும் வழி நடத்துகிறாருன்னு சொல்லணும் இல்லையா? அதாவது நான் தான் குருன்னு சொல்லலை, அவர் அண்ணாமலையார் இவரை வழி நடத்துகிறாரு, அண்ணாமலையார் இவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், ஏன்னா இவர் ரொம்ப நல்லா வேலை செய்கிறாருன்னாரு. இப்போ இதுதானே நமக்கு கிடைக்கிற certificate, the best of my எபிலிட்டின்ற மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் மெட்டிகுலஸ் பர்ஃபெக்ஷன் இருக்கும், எந்த வேலை செஞ்சாலும் அலட்டிக்காத வேலை செய்வேன். ஆனால் I will know how to conduct, I know how to conduct my work. நம்ம வேலையை நம்ம செய்யணும். பாடுங்க.
ஞானமூர்த்தினி உதார கீர்த்தினி நீ நீ ஞான மூர்த்தினி பிராணதார்த்தினி பிரபஞ்ச சக்தினி தேவதூதனே ஏமை தேடி வந்தாய் நீ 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 ஞான மூர்த்தினி. ஆட்டி வைத்தாய் நீ உடனாட வந்தாய் நீ கூட்டில் வைத்தாய் நீ எம்மில் கொலவுகின்றாய் நீ மீட்டி விட்டாய் நீ இசை மேவி நின்றாய் நீ மனம் வீழ்த்தி விட்டாய் நீ எம்மை வெற்றி கொண்டாய் நீ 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 ஞான மூர்த்தி நீ. சாட்டை கையேந்தும் பார்த்த சாரதியும் நீ சத்தியம் dharmam பிரேமை கொண்ட சாந்தி நிலையம் நீ விதையும் விளைவும் நீ எங்கள் விதியும் மதியும் நீ எம் கதையின் நாயகன் நீ எங்கள் கடவுள் மாமா நீ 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 ஞான மூர்த்தி நீ உதார கீர்த்தி நீ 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 ஞான மூர்த்தி நீ ஞான மூர்த்தி நீ.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.